நீங்கள் நீங்கள் கொண்டிருப்பது இருப்பது இருப்பது காரைக்கால் காரைக்கால் மாவட்ட செய்திகள் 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 செய்திகளை வழங்குவோர் உங்கள் செய்தி விளம்பரத்துறை, காரைக்கால்.
காரைக்கால் மாவட்டத்தில் மத்திய அரசின் சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள் மற்றும் மத்திய மாநில அரசுகளின் நிதி பங்களிப்போடு செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களின் செயல்பாடுகளை ஆய்வு செய்யும் விதமாக வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு திஷா கமிட்டி கூட்டமானது மாண்புமிகு மக்களவை உறுப்பினர் திரு வெ வைத்திலிங்கம் அவர்கள் தலைமையில் நேற்று இருபத்தெட்டாம் தேதி காரைக்காலில் உள்ள காமராஜர் நிர்வாக வளாகத்தில் நடைபெற்றது. மேலும் மாண்புமிகு புதுச்சேரி குடிமை பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு பி ஆர் என் திருமுருகன், மாண்புமிகு தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ எம் எச் நாஜிம், மாண்புமிகு நிரவி திருப்பட்டினம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு என் நாகத்தியாகராஜன், காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் மற்றும் பல்வேறு அரசு துறைகளின் தலைவர்கள், அரசு அதிகாரிகள் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
எஸ்ஹெச்ஜி வந்து எவ்வளோ பேர் கம்யூனிட்டி இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட் வந்து இந்த வாங்கியிருக்காங்கன்னா, நூற்றி நாற்பது எஸ்ஹெச்ஜி வந்து
இக்கூட்டத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் மகாத்மா காந்தி நூறு நாள் வேலை திட்டம், ஜிஎஸ்டி மற்றும் தணிக்கை பயிற்சி, சமூக நலத்துறையின் முதியோர் ஓய்வூதியம், மாற்றுத்திறனாளிகளுக்கான திட்டங்கள், காரைக்கால் நகராட்சியின் தெருவோர வியாபாரிகளின் ஆத்மநிர்பர் நிதி, மின்துறையின் புதுப்பிக்கப்பட்ட விநியோக திட்டம், பொதுப்பணித்துறையின் மத்திய சாலை மற்றும் உள்கட்டமைப்பு நிதி சட்டம், நீதிமன்றம் மற்றும் அரசு பொது மருத்துவமனையில் புதிய கட்டிடங்கள் கட்டும் பணியின் தற்போதைய நிலை, காரைக்கால் நகர மற்றும் கிராமப்புற திட்டமிடல் துறையின் புத்துணர்ச்சி மற்றும் நகர்ப்புற மாற்றத்திற்கான அடல் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் திட்டம், ஜிப்மர் காரைக்கால் திட்டத்தின் காரைக்கால் ஜிப்மர் மருத்துவமனையின் தற்போதைய நிலை, செயல்பாடுகள், வசதிகள் மற்றும் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியின் செயல்பாடுகள், தெற்கு இரயில்வே கட்டுமான அமைப்பு எஸ்ஆர்சிஓ திருச்சி இரயில்வே பிரிவின் காரைக்காலில் முதல் பேரளம் சந்திப்பு வரை மின்மயமாக்கலுடன் புதிய பீஜ் லைன் அமைக்கும் பணி, விழுப்புரம் முதல் நாகப்பட்டினம் மற்றும் காரைக்கால் வரையிலான நீட்டிக்கப்படும் நான்கு வழி சாலையின் பணி, காரைக்கால் சுற்றுலாத்துறையின் சுதேச தர்ஷன் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் திட்டத்தின் கீழ் காரைக்கால் மாவட்டத்தில் சுற்றுலா அம்சங்களான காரைக்கால் கடற்கரை, ஆன்மீக தலங்கள் போன்றவை மேம்படுத்துதல், நீர்முனை அனுபவங்கள் அமைப்பது குறித்தும் மற்றும் மக்களவை உறுப்பினர் தொகுதி மேம்பாடு நிதியின் கீழ் உள்ளாட்சித்துறை, காரைக்கால் நகராட்சி மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் சாலை அமைக்கும் பணி, ரூபாய் நூற்று பத்தொன்பது புள்ளி ஒன்பது நான்கு கோடி மதிப்பீட்டில் Karaikal மீன்பிடி துறைமுகம் விரிவாக்க பணி மற்றும் அதன் மேம்பட்ட தொழில்நுட்ப வசதிகள், வேளாண் துறையின் விவசாயிகளின் பயிர் காப்பீடு போன்ற மத்திய அரசின் நிதியுதவியோடு செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு திட்டங்களின் செயல்பாடுகள் குறித்து துறை வாரியாக விரிவான ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது.
The first Disha meeting that we are holding uh, in this uh, tenure of Lok Sabha. Uh, so uh, I would also uh, welcome, like to welcome all the uh, department staff. Firstly, we'll have a basic introduction of all the departments, sir. Uh,
ஒவ்வொரு துறையின் சார்பிலும் செய்து முடிக்கப்பட்டுள்ள மற்றும் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களின் செயல்பாடுகள், செலவினம் மற்றும் தேவையான கூடுதல் நிதி போன்ற விவரங்கள் குழுவிடம் விளக்க காட்சியோடு எடுத்துரைக்கப்பட்டது.
மேலும் தங்கள் தொகுதியில் நடைபெறும் திட்டங்களின் நிலை மற்றும் மேற்கொண்டு முன்னெடுக்கப்பட வேண்டிய பணிகள் குறித்து சட்டமன்ற உறுப்பினர்கள் குழு தலைவரிடம் விவரித்தனர்.
Due to the head injury. And for this reason only we have taken that uh, zero fatality uh, mission under which helmet uh, use of helmet is being made mandatory, and we are taking measures, and we are also getting support from uh, uh, both the political side and administration side, sir.
காரைக்கால் மாவட்ட சாலை பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு குறித்தான ஆலோசனைக் கூட்டம் மாண்புமிகு Puducherry மக்களவை உறுப்பினர் திரு Vaithilingam அவர்கள் தலைமையில் காரைக்கால் மாதகடியில் உள்ள பெருந்தலைவர் Kamarajar நிர்வாக வளாகத்தில் நேற்று இருபத்தெட்டாம் தேதி நடைபெற்றது.
We are also taking support due to the head injury. And for this reason only we have taken that uh, zero fatality uh, mission under which helmet uh, use of helmet is being made mandatory, and we are taking measures, and we are also getting support from uh, uh, both the political side and administration side, sir.
இக்கூட்டத்தில் மாண்புமிகு தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு E M H Nazim, மாண்புமிகு நிரவி Thirupattinam தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு என் நாக Thiagarajan, காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் திரு Somasekhar Apparao, காரைக்கால் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் செல்வி Lakshmi Soujanya, துணை மாவட்ட ஆட்சியர் வருவாய் Thiru Arjun Ramakrishnan, பொதுப்பணித்துறை நிர்வாக பொறியாளர் திரு Chidambaranathan, போக்குவரத்து உதவி ஆய்வாளர் திரு சுரேஷ் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
We are also taking support due to the head injury. And for this reason only we have taken that uh, zero fatality uh, mission under which helmet uh, use of helmet is being made mandatory, and we are taking measures, and we are also getting support from uh, uh, both the political side and administration side, sir. We are also taking support due to the head injury. And for this reason only we have taken that uh, zero fatality uh, mission under which helmet uh, use of helmet is being made mandatory, and we are taking measures, and we are also getting support from uh, uh, both the political side and administration side, sir.
மேலும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் காரைக்கால் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் செல்வி லட்சுமி Soujanya அவர்கள் காரைக்கால் மாவட்டத்தில் கடந்த சில ஆண்டுகளாக விபத்துகளில் உயிர் இருப்பவரின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது.
We are also taking support due to the head injury. And for this reason only we have taken that uh, zero fatality uh, mission under which helmet uh, use of helmet is being made mandatory, and we are taking measures, and we are also getting support from uh, uh, both the political side and administration side, sir.
குறிப்பாக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சாலை விபத்தில் உயிரிழந்த எண்ணிக்கை முப்பத்தி நான்கு ஆகவும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் முப்பத்தைந்து பேர் எனவும் தற்பொழுது கடந்த ஆண்டில் இரண்டு மாதங்களில் மட்டும் எட்டு பேர் விபத்தில் உயிரிழந்துள்ளனர் என்று தெரிவித்தார்.
We are also taking some uh, zero fatality uh, mission under which helmet uh, use of helmet is being made mandatory, and we are taking measures, and we are also getting support from uh, uh, both the political side and administration side, sir.
மேலும் சாலை விபத்துகளில் உயிரிழப்பை தடுப்பதற்காக மாவட்ட போக்குவரத்து காவல்துறை சார்பாக சாலைகளில் பேரிகார்டுகள் கொண்டு அதிவேக வாகனங்களை தடுப்பது மற்றும் வேக கட்டுப்பாட்டு கருவி மூலம் அதிவேகமாக வாகனங்களை இயக்கும் வாகன ஓட்டிகளுக்கு ஆன்லைன் அபராதம் விதிப்பது என பல்வேறு விதமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது.
We are also taking support. District வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸ் ஹோல்டு ரேட்டிங் டார்கெட் வந்து ஹண்ட்ரட். எங்களுக்கு so far three thirty number of applications வந்திருக்கு.
சாலை விபத்துகளில் குறிப்பாக அதிகளவில் பாதிக்கப்படுவது பதினெட்டு வயது முதல் இருபத்தைந்து வயது வரை உள்ள இளைஞர்கள் என்றும், கடந்த சில ஆண்டுகளில் சாலை விபத்துகளில் குறைவான வயதுடைய இளைஞர்கள் உயிரிழப்பு என்பது கணிசமாக உயர்ந்து வருகிறது என்று தெரிவித்தார்.
அந்த இன்ஸ்பெக்ஷன் பண்ணதுக்கு.
மேலும் காரைக்காலில் அதிக அளவில் விபத்துக்கள் நடைபெறும் பகுதிகளை கண்டறியப்பட்டு விபத்துக்களை தடுப்பதற்கான காரணிகள் விவாதிக்கப்பட்டு வருகிறது. பாரதியார் சாலை மற்றும் காமராஜர் சாலையில் சுமார் ஏழு பிளாக் ஸ்பாட்டுகள் கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் காரைக்காலில் போக்குவரத்து விதிகளை மீறியதாக வாகன ஓட்டிகளிடம் இருந்து சுமார் இரண்டு கோடியே ஒன்பது லட்சத்து ஐம்பது ஆயிரம் ரூபாய் அபராதமாக விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதிகமான விபத்துகளுக்கு கால்நடைகள் சாலைகளில் கடப்பது, அதிவேகமாக வாகனங்களை இயக்குவது, சாலைகளில் சென்டர் மீடியங்கள் அமைக்கப்படாதது, மோசமான சாலைகள் உள்ளிட்டவை ஆகும். இதை தடுப்பதற்கு கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்கப்பட்டு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் சாலை விபத்துகளை குறைப்பதற்காக காரைக்கால் மாவட்ட போக்குவரத்து காவல்துறை சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகின்றது என்று காரைக்கால் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து காரைக்கால் வட்டார போக்குவரத்து அதிகாரி திரு பிரபாகர் ராவ் அவர்கள் கூறியதாவது: ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பிப்ரவரி இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரையில் போக்குவரத்து விதிகளை மீறியதாக சுமார் ரூபாய் ஆறு லட்சத்து நாற்பத்தேழாயிரத்து நூறு அபராதமாக பெறப்பட்டுள்ளது என்றும் அதற்காக நூற்று எழுபத்தைந்து வழக்குகள் பதிவு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.
மேலும் காரைக்கால் போக்குவரத்து துறை சார்பில் இந்த ஆண்டில் சாலை பாதுகாப்பு மாதம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது என்று தெரிவித்தார்.